முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வரலாற்று நிகழ்வாக தொடங்கி வைத்த சென்னை மெட்ரோ ரயிலின் நான்காம் கட்ட பணிக்காக ஜப்பான் அரசு ஆயிரத்தி எண்பது கோடி ரூபாய் நிதி உதவி வழங்க உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆறாம் தேதியன்று முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பிரேசிலிலிருந்து பெறப்பட்ட முதல் ரயில் பெட்டி தொடரின் சோதனை ஓட்டத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்ததுடன் நூற்று பத்தின் கீழ் முப்பத்து மூன்று கிலோ வோல்ட் உயர்மின் அழுத்த துணை மின் நிலையத்தையும் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக வரலாற்றில் முக்கிய நிகழ்வாக கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை கோயம்பேடு முதல் ஆலந்தூர் வரையிலான பத்து புள்ளி ஒன்று ஐந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள உயர்த்தப்பட்ட வழித்தடத்தில் சென்னை மெட்ரோ ரயிலின் பயணிகள் சேவையை முதலமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரையில் இத்திட்டத்திற்கு செலவிடப்பட்ட தொகை ஆயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று கோடியே முப்பத்தோரு லட்சம் ரூபாயாகும். தற்போது வரை செலவிடப்பட்ட தொகை பத்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தோரு கோடியே தொன்னூற்றி நான்கு லட்சம் ரூபாய் ஆகும். அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் ஒன்பதாயிரத்து அறுநூற்றி எட்டு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மே மாதத்தில் மூன்று சதவிகிதமாக இருந்த ஒட்டுமொத்த செயலாக்க சாதனை எழுபத்தாறு சதவிகிதமாக உயர்ந்திருந்தது. மேலும் இத்திட்டத்திற்கு தேவையான அரசு நிலங்களை மாற்றுதல், நிலம் கையகப்படுத்துதல், போக்குவரத்து மற்றும் பயன்பாடுகளை மாற்றி அமைத்தல் மற்றும் பல்வேறு சட்டப்படியான ஒப்புதல்களை பெறுவதற்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசும் அதன் சார்பு நிறுவனங்களும் தொடர்ந்து தங்களது ஒத்துழைப்பை நல்கி வருகின்றன. இந்நிலையில் சென்னை மெட்ரோ ரயிலின் நான்காம் கட்ட பணிகளுக்காக ஜப்பான் அரசு ஆயிரத்தி எண்பது கோடி ரூபாய் வழங்க உள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியா ஜப்பான் அதிகாரிகள் இதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளனர். குஜராத் மெட்ரோ ரயில், அகமதாபாத் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் ஜப்பான் அரசு நிதி உதவி வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.